ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் இருந்தா போதுங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி சட்டுன்னு ஒரு ஸ்வீட் ரெசிபி இன்னைக்கு எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்வீட் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், கெட்டு போகாது. இப்போ நம்ம எடுத்திருந்த தேங்காயை இந்த மாதிரி நல்லா மெலிஸ் மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி ஏதாவது ஒரு கப்பில் அளந்து எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த கப்பால் தான் நம்ம எல்லா அளவுகளும் அளந்து எடுக்க போகிறோம். இப்போ கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் அல்லது எண்ணெய் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு நெய்யோட வாசனை பிடிக்காதுன்னா நீங்கள் ரிஃபைண்ட் ஆயிலோ அல்லது சன்ஃப்ளவர் ஆயிலோ ஒரு ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்குங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இந்த தேங்காயை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கலாம். இப்போ நெய்யில் வதங்கும் போது தேங்காய்க்கு நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது கூட அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை. உங்களுக்கு சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் சேர்த்து கூட இந்த ஸ்வீட் பண்ணலாம். அதே ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துட்டு அந்த கப்பால் அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த சர்க்கரை பாகுலே பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் நல்லா வெந்து வரதுனால டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இது நல்லா கரைஞ்சி கொதி வரட்டும். இப்போ கொதி வரும்போது இது கூட நம்ம வாசனைக்காக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்வீட்டு தாங்க, ஆனால் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த தேங்காயோட எசன்ஸ் ஃபுல்லாக அந்த சர்க்கரை பாகில் இறங்கிட்டு ரொம்ப நல்லா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் பர்ஃபி சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த திருவிழாவிலலாம் தேங்காய் பர்ஃபி கிடைக்கும், அதே டேஸ்ட்ல இருக்கும் இது. இப்போ இந்த நல்லா நுரைச்சி கொதி வரும்போது நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். இந்த பாகு பார்த்தீங்கன்னா நம்ம கையில உருட்டி எடுக்கிற பதம் வரணும். இந்த மாதிரி ஒரு சின்ன தட்டுல தண்ணி விட்டுட்டு அதுல வந்து கொஞ்சம் கொஞ்சமா பாகு விட்டு செக் பண்ணி பாருங்க. நல்லா நுரைச்சி கொதி வரும்போது அந்த ஸ்டேஜ்ல இருந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இன்னும் பாகு வந்து நமக்கு கெட்டிப்பட்டு வரல, கரைஞ்சி போகுது. இப்போ இது இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஆனால் இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா அடுப்பு ஃபுல்லாக லோ ஃப்ளேம்ல தான் இருக்கணும். இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம சர்க்கரை பாகு விட்ட உடனே அதே இடத்துல நின்று நல்லா கெட்டியாக எடுத்து பாருங்க. இது நம்ம கையில நல்லா உருட்டி எடுக்கவும் வருது. நம்ம ஒரு 2-3 தடவை செக் பண்ணாலே அந்த பதம் வந்துடும். ஆனால் அடுப்பு ஃபுல்லாக லோ ஃப்ளேம்ல வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு சரியான பதத்தில் எடுத்துடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம இதை ஏற்கனவே ரெடியாக ஒரு பிளேட்ல நெய்யோ அல்லது எண்ணெயோ தடவி வச்சுட்டோம்னா அதில் எடுத்து ஊற்றிடும் போது இது செட் ஆகி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இது வந்து நம்ம பர்ஃபி மாதிரி கட் பண்ணி விட முடியாது, ஏன்னா தேங்காய் பத்த பத்தையா இருக்கிறதுனால. நம்ம இது நல்லா செட் ஆனதுக்கப்புறம் சின்ன சின்னதாக உடச்சிட்டு நல்லா ஆறுனதும் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு ஒரு 15 நாள் வரைக்கும் கூட கெட்டு போகாது. இதுக்கு வந்து நீங்கள் கொப்பரை தேங்காய் இருக்கும் இல்லைங்களா, அந்த தேங்காயிலையும் செய்யலாம். அல்லது இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான தேங்காயில கூட நம்ம வந்து நீள நீளமாக நல்லா மெலிசா, நம்மளால எந்த அளவுக்கு மெலிசா கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசா கட் பண்ணிட்டோம்னா கடிச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லா இருக்கும்.
இப்போ இது ஒரு 10 நிமிஷத்துல நல்லா செட் ஆயிடுங்க. இப்போ பாருங்க, அந்த பிளேட்ல நம்ம நெய் அல்லது எண்ணெய் தடவுனதுனால அதுலேருந்து எடுக்கிறதுக்கு எவ்வளோ அழகா வருது பாருங்க. இப்போ நம்ம இதை குட்டி குட்டியாக உடச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ஸ்வீட் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு. ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான், ஆனால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஸ்வீட் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.